அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்திருக்கும் சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி எழுதிய தலைவிதிங்க. விருச்சிக ராசிக்கு 20/12/2023 தேதி முதல் பண மழையில் நனையும் யோகம் ஏற்பட இருக்குது. அந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். மந்தன் செய்வதைப் போல மகேஸ்வரன் கூட செய்ய மாட்டான் என்பது பழமொழி. அப்படிப்பட்ட சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு செல்கிறார். சனி பகவான் சுபஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி 20/12/2023 தினமான இன்று புதன்கிழமை அன்று மாலை 5:23 மணி அளவில் அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் தன் சொந்த வீடான கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு 6/3/2026 தேதி வரை வீற்றிருந்து பலன்களை வழங்குகிறார். அவரது அருட்பார்வை மேசம், சிம்மம், விருச்சகம் ஆகிய ராசிகளில் பதிகிறது. இது வாக்கிய கணித ரீதியாக சனி பெயர்ச்சியாகும். இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்கு அஷ்டமத்து சனியாக வருகிறது. சிம்ம ராசிக்கு கண்டக சனியாக வருகிறது. விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறது. மகர ராசிக்கு குடும்ப சனியாகவும் கும்ப ராசிக்கு ஜென்ம சனியாகவும் வருகிறது. மீன ராசிக்கு ஏழரை சனியாக இந்த பெயர்ச்சி அமைகுதுங்க. இதுவரை அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தில் இருந்த மிதுன ராசிக்கு அது விலகுகின்றது. கடக ராசிக்கு கண்டக சனி, துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியும், தனுசு ராசிக்கு ஏழரை சனியும் விலகி நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறாரு. சனி விலகும் ராசிக்காரர்கள் நல சக்கரவர்த்திக்கு சனி விலகி அருள் கொடுத்த தலமான திருநள்ளாறு சென்று வழிபட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பெயர்ச்சி காலத்தில் என்னென்னதான் நடக்கும் என்று பார்க்கும்போது கும்பச்சனி குடம் குடமாய் கொடுக்கும் என்பது பழமொழி. நீதிமான் என்றும் நியாயமானவன் என்றும் போற்றப்படும் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் சஞ்சரிக்கும் பொழுது நீதி நியாயம் கிடைக்க போராட்டங்கள் அதிகரிக்கும். நீதிமன்றத்தின் அதிரடி திருப்பங்கள் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுக்கும். அரசியல் சதுரங்கத்தில் கட்சி தாவல்கள் அதிரடியாய் அமையும். அனைத்து கட்சிகளுக்கும் தேர்தல் களம் சவாலான போட்டியாக அமையும். ஆயினும் முடிவில் மக்கள் விருப்பப்படியே நல்லாட்சி அமையும். முற்காலத்தில் குடங்களை சுமந்த பெண்கள் இக்காலத்தில் மகுடங்களை சுமக்க கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியினுடைய பலத்தால் வழி பிறக்கும். அரசியல் களத்தில் பெண்கள் வெற்றி கனியை பறிக்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவார்கள். தங்கம், வெள்ளி போன்றவற்றின் விலை நினைக்க இயலாத அளவிற்கு உயரும். திடீர் திடீரென விலை குறைவது போல் தோன்றி மக்களுக்கு அவநம்பிக்கையை ஏற்படுத்தும். பெட்ரோல், டீசல், எரிவாயு போன்றவற்றின் விலை சனிப்பெயர்ச்சி காலத்திலிருந்து இறங்குமுகமாக இருக்கும். நவகிரகங்கள்ல ராகு கேது ஆகிய இரு சாயா நிழல் கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் சதா சூரியனை வலம் வந்து சுற்றி கொண்டிருக்கும். இவற்றிலும் சந்திரன் மட்டும் பூமியை வலம் வந்து கொண்டு பூமியுடன் சூரியனையும் சுற்றி கொண்டிருக்கிறது. பூமி தன்னை தானே சுற்றி கொள்வதால் தான் இரவும் பகலும் நிகழ்கின்றது. பருவங்களும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில் வலம் வரும் கிரகங்களில் சந்திரனே அதிக வேகம் உடையவர். குறைந்த வேகத்தில் சுற்றுபவர் சனி பகவான். அதனால்தான் சனிக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. காசி திருத்தலத்தில் பரம பவித்திரமான கங்கா நதியின் கோதார்காட் எனும் ஸ்தான கட்டத்தில் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய்து அதன் பயனாக நவகிரகங்கள்ல ஒருவராகி ஈஸ்வர பட்டமும் பெற்று திகழ்பவர் சனீஸ்வரர். ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்திலும் மனித பிறவியின் மிக முக்கிய அம்சங்களான ஆயுள், ஆரோக்கியம், ஜீவனம், மரணம் ஆகிய நான்கிற்கும் காரகத்துவம் வாய்த்தவர் சனி. துலாம் இவரது உச்ச வீடு, மேஷம் நீச்ச வீடு, மகரமும் கும்பமும் ஆட்சி ராசிகளாகும். துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் போது சனி பகவான் அளவற்ற சுபபலத்தை பெறுகிறார். ஜனன கால ஜாதகத்தில் சனி சுபபலம் பெற்றிருந்தால் நீண்ட ஆயுளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் செல்வாக்கு மிகுந்த உயர் பதவியும் கிடைக்கும். ராசியில் சனி இருப்பின் நினைத்ததை சாதிக்கும் திறன், பிடிவாதம், முன்கோபம், உறுதியான அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக திகழ்வார்கள். இப்படிப்பட்ட சனி பகவான் ஒருவருடைய ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம ராசியிலிருந்து 4, 8, 12ஆம் இடங்களில் குரு பகவான் வரும்போது தசாபுக்திகளின் அடிப்படையில் சிரமங்களை ஏற்படுத்துவார். அவற்றின் முறையே ஜென்ம சனி, அர்த்தாஷ்டக சனி, அஷ்டம சனி, விரய சனி என கூறுகின்றன மிக பழமையான ஜோதிட நூல்கள். இக்காலகட்டங்களில் குடும்பத்திலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் ஆகியவற்றிலும் உடல் நலனிலும் பாதிப்பு ஏற்படும். ஜென்ம ராசியிலிருந்து 3, 6, 11ஆம் இடங்களுக்கு வரும்போது அளவற்ற நன்மைகளை செய்வார் சனி பகவான். குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலும் அவரால் பார்க்கப்பட்டாலும் சனி தோஷம் குறையும். ஜாதகங்களில் சனி பலம் குறைந்திருந்தாலும் பகை கிரகங்களுடன் சேர்ந்து நீச்ச ராசியில் இருந்தாலும் வறுமை, பிணி, வீண்பழி, அவமரியாதை, ஸ்திரத்தன்மையின்மை, சதா அலைந்து கொண்டே இருக்கும் உத்தியோகம் அல்லது தொழில் அமைதல், எத்தனை கடுமையாக உழைத்தாலும் திருப்தியடையாத எஜமானர், அற்ப ஆயுள் ஆகிய அனுபவங்கள் ஏற்படும். கலத்திரஸ்தானத்தில் சனி, செவ்வாய், ராகு சேர்ந்திருப்பின் சதா சண்டை போடும் கணவன் மனைவி அமைவர். வாழ்வில் தரம் உயர்ந்தா அல்லது தாழ்ந்தா என்பதை நிர்ணயிக்கும் பொறுப்பு ஜீவனஸ்தானத்திற்கு ஏற்படும் சனியினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தே அமையும். சில கிரக சேர்க்கை அமைந்திருப்பின் இயற்கைக்கு மாறான மரணம் சம்பவிக்கும். கொடுப்பதில் மிகவும் தாராள மனமுடையவர் சனி. அதே போன்று முற்பிறவி தவறுகளுக்கு மறுபிறவியில் மிக கடுமையான தண்டனையை கொடுப்பதும் இவரேதான். ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை லக்னமாக வைத்து சனி பகவானுடைய சுபபலம், தோஷம் ஆகியவற்றை கணித்து பார்த்தால் சனி பகவானால் ஏற்படவிருக்கும் நன்மை தீமைகளை நம்மால் துல்லியமாக அறிந்து கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் ஒருவருடைய வாழ்வில் ஆயுள் 80 வயது முதல் 90 வயது வரை அது மட்டுமில்லாமல் சனி பகவான் அவர்களுடைய வாழ்வில் 3 முறை அவர் ராசியில் வந்து தங்கிவிட்டு போவார். முதல் சுற்று மங்கு சனி காலம். மங்கு என்பதற்கு மங்கி போகுதல் என்று பொருள். இரண்டாம் சுற்று பொங்கும் சனி காலம். மூன்றாம் சுற்று அதிம கால சனி. இவற்றில் முதல் சுற்று தான் மோசமாக அமையும். இரண்டாம் சுற்றாக அமையும் பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்காத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்தில் விருச்சிக ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான அனைத்திலும் சுபம் ஏற்படுகின்ற இடத்திலும் சஞ்சாரம் செய்கின்ற வேண்டப்படுகின்ற அனைத்து முக்கியமான விஷயங்கள் நிறைவேற்றங்களை எல்லாம் சரிவர ஒழுங்குபடுத்தி கொடுக்கின்ற இடமான உங்களது ராசிக்கு மூன்றாம் இடமான மகர ராசியை விட்டு சுகஸ்தானமான கும்பராசியில் வந்து அர்த்தாஷ்டம சனி என்கின்ற நிலைமையில் சனி பகவான் அமரப்போகிறாருங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிதானதனை வைத்து பார்க்கும்போது பகை கிரகம் என்ற அடிப்படையில் சனி பகவான் எப்பொழுதுமே கெட்டவர் தாங்க. இருந்தாலும் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு ஏழரை சனியை முடித்துள்ள சனி பகவான் மூலம் தற்போது அனைத்து விஷயங்களிலும் நன்மையான நடைமுறைகளை, சுகமான சந்தோஷங்களை சார்பாகவும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க. சனி பகவான் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. கும்பராசியில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர அதிபதிகளான செவ்வாய், ராகு மற்றும் குரு பகவானுடைய நட்சத்திர சாரங்களில் வலம் வரப்போகிறாரு. ஆக ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் 10.5 மாதங்கள் சஞ்சரிக்க போகின்ற இவர் இடையிடையே சிலவித மாறுதல்களையும் காரிய விஷயங்களில் மந்தத்தையும் திடீர் விரயத்தையும் பெரிய செலவுகளையும் மருத்துவ சம்பந்தப்பட்ட கோளாறுகளையும் ஆரோக்கிய விஷயத்தில் அசைப்பு தன்மையையும் ஏற்படுத்தி பார்ப்பாரு. கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இருந்தாலும் விருச்சிக ராசிக்கு தற்காலம் 11ஆம் இடத்தில் கேது கிரகம் சஞ்சாரம் செய்வதால் எப்பேற்பட்ட கடுமைகளை நெருங்கினாலும் சமாளித்து விடுவீங்க. ஆனாலும் கடுமையை தாக்கு பிடித்து சற்று சிரமமாக தாங்க இருக்கும். காரணம், குரு பகவான் மறைந்து நிற்கிறாரு. வருகின்ற 2024 மே மாதம் முதல் வாரத்திலிருந்து உங்களது வாழ்வில் குரு பகவான் மூலம் ஏகப்பட்ட சுபிக்ஷ இனிமைகள் அந்தஸ்துடன் உண்டாக இருக்குதுங்க. இந்த சனி பெயர்ச்சி தருணத்தில் உங்களுக்கான கிரக அமைப்புகளான 5ஆம் இடத்தில் ராகுவும் 11இல் கேதுவும் குரு பகவான் 6ஆம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்திலும் சஞ்சரித்து கொண்டிருக்கிறாருங்க. சனி பகவான் மட்டும் சுகஸ்தானத்திற்கு இப்போது மாற்றமாகிறாரு. மற்ற கிரகங்கள் மேலும் ஒரு 6-7 மாதங்களுக்கு சாதக வீடுகளில் சுழன்று கொண்டிருக்குதுங்க. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டு கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல குலதெய்வத்திற்கு அபிஷேக பொருட்களுடன் கரும்பு சாறு செஞ்சு பிரார்த்தனை செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.